அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஏழு நாட்களில் நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நமக்கு பூர்த்தி செய்து தரக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையில் ஏழு நாட்களில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். அந்த திக்ர் என்ன அப்படின்னா, லில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி வல் அர்லி இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்துமே அல்லாஹ்விற்கே உரியது. நிச்சயமாக அல்லாஹ்தான் எவரிடத்திலும் தேவையற்றவனாக புகழுக்குரியவனாக இருக்கின்றான். இது திருக்குர்ஆனுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு வசனமாக இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து ஏழு நாட்கள் தினமும் நூற்றி நாற்பத்தி ஒரு முறை நம்ம ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கிட்டே வருவான். இன்னும் செல்வத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்னும் கடனில் இருக்கக்கூடியவங்க, பண தேவை உடையவங்களுக்கு எல்லாமே அல்லாஹ் தஆலா அதை பூர்த்தி செய்து தருவான். இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு நோயில் இருக்கீங்க அதிலிருந்து வெளியில் வரணும், அல்லது ஏதாவது சில பிரச்சனையில் இருக்கீங்க அதிலிருந்து வெளியில் வரணும், இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது போல் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த தேவை இருந்தாலும் சரி, இதை நிய்யத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நூற்றி நாற்பத்தி ஒரு முறை தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் முன் வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவான். ஏன்னா இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு சக்தி மிகுந்த ஒரு வசனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ்ச்சொல் அனைத்துமே இதில் இருக்குது. இன்னும் அல்லாஹ்வை தேவையற்றவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். நிச்சயமாக இந்த தன்மைக்குரிய பலன்களை அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பான். எனவே நம்முடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவான். எனவே உங்களுக்கு எவ்வளவு பெரிய தேவை இருந்தாலும் சரி, இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் முழு ஈமானோட அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த தன்மையை உணர்ந்து நீங்கள் புகழ்ந்துட்டு உங்களுடைய துவாவை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ரப்பு இந்த ஏழு நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவான். நம்ம எவ்வளவுதான் அமல்கள் செஞ்சாலும் எப்படிப்பட்ட திக்ருகளை ஓதினாலும் சரி, ஆனால் திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான சிறப்புகளும் பலன்களும் நமக்கு நம்ம கணக்கிட முடியாத அளவுக்கு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே எப்போ நீங்கள் திக்ரு செஞ்சாலும் திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நீங்கள் திக்ரு செய்யுங்க. நிச்சயமாக அது உங்களுடைய துவா விரைவாக அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தொடர்ந்து ஏழு நாட்கள் முழு ஈமானோட ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.